அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வைகோ எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டணி ஆரம்பிச்சாங்கல்ல, அந்த கூட்டணி பாஜகவோட போயிட்டு கூட்டணி பேசிச்சா இல்லையா?
ம்.
ஏன் அண்ணன் திருமா எங்களை பார்த்து பாஜகவுடைய கைகூலின்னு சொல்றாரு? நாங்க அதே கேள்வியை அண்ணன் திருமாவை பார்த்து கேட்டா மரியாதையா இருக்குமா?
அதான் கேட்டீங்களே.
<laughs> 40 பேர் சேர்ந்து பெரியார மட்டுமே பேசி 222 ஓட்டு வாங்கியிருக்காங்க.
சரியா?
222 ஓட்டு பெரியார மட்டுமே பேசி வாங்கின வாக்கு 222 வாக்கு. பெரியாரை திட்டி வாங்கிய வாக்கு, அதாவது periyaar பேசியதை பேசி வாங்கின வாக்கு 24,000 வாக்கு. காந்தி தாத்தா வாங்கின வாக்கு தான் இந்த 1 லட்சத்தி சொல்ற வாக்கு.
நீங்க காந்தி தாத்தா காங்கிரஸ் நினைச்சிட்டு போறாங்க. காந்தி தாத்தா.
<laughs> இல்ல இல்ல, அந்த காந்தி தாத்தா நோட்டு கொடுத்து வாங்கின வாக்கு. இது எவன் மலையும் கிடையாது, இது தமிழர் மலை.
ஆமா.
அங்க நாங்க வந்து தர்காவுக்கு போவோம், அங்க கோயிலுக்கு போவோம், அது எங்களுடைய உரிமை. அந்த அந்த அறிக்கையுடைய முதல் வரியே லக்கும் தீனக்கும் வலியதின், உங்களுடைய மார்க்கம் உங்களுடையது, அவர்களுடைய மார்க்கம் அவர்களுடையது. அப்படிதான் அந்த அறிக்கை ஆரம்பிக்குது. அப்ப எங்களை பார்த்து நாங்க வந்து எல்லா பிரச்சனைகளையும், இங்க இஸ்லாமியருக்கு எதிரான பிரச்சனைகள் வரும்போது இஸ்லாமியர்கள் கைகோர்த்து நிக்கிற நாம் தமிழர் கட்சியை பார்த்து அண்ணன் திருமா அவர்கள் வந்து RSS உடைய கைகூலி, பாஜகவுடைய கைகூலி அப்படின்னு பேசுறாரு. இந்நாள் வரையில் அந்த பிரச்சனைக்கு, அந்த மலை விவகாரத்தில், அந்த முருகன் கோயில் விவகாரத்தில், அந்த சிகந்தர் தர்கா விவகாரத்தில் ஸ்டாலின் அவர்கள் நிலைப்பாடு என்ன?
Silent mode activate. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. இன்றைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணலில் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சல்மான் அவர்கள் வந்து நம்மோடு இணைந்திருக்காங்க. அண்ணனே அன்போடு வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்,
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேனே. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கான பரப்புரைங்கிறது கடுமையா போச்சு. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு நீங்க ஒரு 10 நாள் இருந்தீங்கன்னு நினைக்கிறேன். வீட்டுக்கே வரல. வீட்டுல
13 நாள் இருந்தேன். 13 நாள் இருந்தேன்.
13 நாள், 13 நாளா? 13 நாள் கடுமையா பரப்புரை செஞ்சிருக்கீங்க. அந்த பரப்புரை செய்யும் போது அங்க இருந்த களம் எப்படின்னு இருந்துச்சு, உங்களுக்கு எப்படிப்பட்ட நெருக்கடிகளை நீங்க எதிர்கொண்டீங்க அப்படிங்கிறத நீங்க சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கடந்த ஒரு 20 நாட்களா seeman வந்து ஈரோடுக்கு வந்த அன்னையில இருந்து இறுதி வரைக்கும் மாநில பொறுப்பாளர் அத்தனை பேரும் நம்ம அங்க இருந்தோம். அந்த நேரத்துல ஒவ்வொரு நாளும் அண்ணனுடைய பொதுக்கூட்டம் இருந்துச்சு. அங்க ஆளுங்கட்சி நமக்கு என்ன இடையூறு கொடுத்தது இருந்தது, அந்த பரப்புரையை பார்க்கும்போது நமக்கு தெரியும். ஏன்னா ஒரு மேடை போடக்கூடாது, நம்ம வந்து திமுக காரன் போடுற மாதிரி பெரிய பெரிய மேடைகளை போட்டு LED ஸ்கிரீனை போட்டு அப்படி நம்ம நடத்தல. ஒரு டாடா ஏஸ், அது தாம்பரம் தொகுதி ஆட்களுடைய டாடா ஏஸ், அதுக்கு அனுமதி வாங்கி அந்த டாடா ஏசியை ரெண்டா விரிச்சு போட்டு அதுல மேடை ஏற்றி அதுலதான் அண்ணனே வந்து பேசினார். அப்படி இருக்கும்போது அதுக்கே அனுமதி இல்லை. அது ஒரு மேடையா, அந்த மேடையை போடக்கூடாதா, தெருமுனை கூட்டம்னு அனுமதி வாங்கிட்டு அங்க அதை நீங்க பயன்படுத்து. நாங்க ஆட்டோ மேலதான் ஏறி பேசுறோம். ஆட்டோ மேல நின்று பேசுறதுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. இந்த திமுக காரன் மேடையும் போடல, அவன் பரப்புரையும் பண்ணல, ஒண்ணும் பண்ணல. அங்க தேர்தல் களத்துல மேடை போட்டு பேசின ஒரே கட்சி Naam tamilar katchi நம்ம மட்டும்தான். அப்ப அதுக்கே நெருக்கடி. துண்டறிக்கை கொடுக்க போகும்போது இருக்கிறது வந்து அந்த 32 வார்டுகள்ல வந்து ஒரு நாளைக்கு 2 வார்டு தான் போய் பார்க்கணும், 2 வார்டுக்கு மேல நீங்க போக கூடாது. நம்ம என்ன சொல்றோம், 100 பேர் இருக்கும், 100 பேர் இருக்கிற நபர்கள் 2 வார்டு மட்டும் தான் பார்க்கணும்னா எப்போ மக்களை சந்திச்சு முடிக்கிறது?
ஏன் அப்படி? அது Naam tamilar katchi.
என்னன்னா திமுக கார தொடர்ச்சியா பரப்புரை பண்ணிட்டு இருக்கான். அவன் 30 30 பேரா பிரிச்சு போட்டு அந்தந்த பகுதிகளில் வந்து ஆட்களை சேர்த்து, ஒரு இன்னைக்கு வந்து seeman அண்ணன் ஒரு பகுதியில வந்து பேசுறாரு, திருவிக்கா நகர்ல வந்து அண்ணன் பேசுறாரு அப்படின்னா திருவிக்கா நகர்ல இருக்கிற எல்லா வீட்டுக்கும் வீட்டுல இருக்கிற பெண்கள் அத்தனை பேருக்கும் ஆளுக்கு 300 ரூபா கொடுத்து கூட்டிட்டு ஊர்வலமா போறது.
ம்.
அண்ணன் பேசும்போது அங்க யாருமே இருக்கக்கூடாதுன்ற நோக்கத்துல. ஆனா மக்கள் என்ன பண்றாங்க, அந்த 300 ரூபா வாங்கிட்டு போயிட்டு பாதியில திரும்பி வந்துட்டாங்க.
<laughs> சரி.
அதுல கடுப்பான அந்த வேட்பாளர் என்ன பண்ணிட்டான், இனி வந்து seeman அண்ணன் எங்க கூட்டம் போடுறாரோ அங்க இருக்கிற மக்களை கூட்டிட்டு வேற ஒரு பகுதிக்கு போயிடுறது.
ஆ.
வேனை வச்சு அழைச்சி கொண்டு போயிட்டு வேற ஒரு இந்த கார்னர்ல இருந்து அந்த கார்னர் கொண்டு போயிடுறது.
ம்.
அப்போ வீட்டுல இருக்க பெண்கள் போயிட்டாங்க, முதியோர்கள் போயிட்டாங்க. ஆனா இளைஞர்கள் அண்ணன் பேச்ச கேட்கறதுக்கு நிக்கிறாங்க. இப்ப தொடர்ச்சியா நம்ம பார்க்க போனா இந்த 13 நாள்ல என் மேல இடும்பவனம் கார்த்தி மேல மட்டும் 2 வழக்கு போட்டாங்க.
அப்படியா?
ஆமா, seeman அண்ணன் மேல 6 வழக்கு, வேட்பாளர் மேல 9 வழக்கு.
ஆ. ம். அவங்க தான் லீடிங்கா? சரி.
ஆமா, அப்ப எப்படிப்பட்ட அடக்குமுறை நம்ம பார்க்கணும். டிஎஸ்பி, அங்க இருக்கிற டிஎஸ்பி முத்துக்குமார்னு நினைக்கிறேன், முத்துகிருஷ்ணன் முத்துக்குமார், அவர் வந்து நம்ம கிட்ட பேசும்போது சிரிச்சு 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 பேசுவாரு. ஆனா அங்க வரும்போது திமுக என்ன சொல்லுது அதுதான் கேட்பாரு.
ம். ம்.
அப்போ பாம்பும் சாகக்கூடாது கோலம் உடையக்கூடாதுன்றது போல நம்ம கிட்ட நல்ல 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 பிள்ளைய நடிச்சுக்கிட்டு நீங்க செய்யுங்க நீங்க செய்யுங்க நீங்க வரணும் நீங்க வரணும் நீங்க வரணும்னு பண்றது. ஆனா நம்ம வரக்கூடாத அளவுக்கு என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் செய்யறது.
அத்தன வேலையும் பண்றது. ஆ.
இப்போ அந்த தேர்தல் களம் மட்டும் இது நம்ம விக்கிரவாண்டி தேர்தல் நீங்க வந்திருந்த விக்கிரவாண்டி தேர்தல்ல நம்ம பரப்புரைக்கு போனோம்னா எல்லாமே கிராம பகுதி.
ஆமா.
தண்ணி குடிக்கணும்னா கூட நம்ம மெயின் ரோடுக்கு தான் வரணும், ஒரு கடையும் கிடையாது ஒண்ணும் கிடையாது. ஆனா இங்க seeman கூட்டம் போட போறாருன்னா அங்க இருக்கிற மக்கள் அத்தனை பேரையும் காலி பண்ணிடுறது. ஒரு கடையில போயிட்டு டீ குடிக்க போறோம், ஏன்னா யாருமே இல்ல டீ தம்பி, எல்லாரையும் வந்து திமுக காரன் அள்ளிட்டு போயிட்டான் தம்பி.
ம்.
ஏன்னா seeman அண்ணன் பேசுறதை கேட்டுட்டா, seeman கட்சிக்காரங்க பேசுறதை கேட்டுட்டா மாத்தி ஓட்டு போட்டுருவோன்ற பயம்.
ஆ.
முத நாள் பரப்புரை அண்ணன் வந்து அன்னைக்கு அண்ணன் வர்றதுக்கு ஒரு நாள் முன்னாடி நானு நம்ம சரவணன், அசுரன் சரவணன், இடும்பாவனம் கார்த்தி எல்லாரும் நம்ம போயிட்டோம். முத நாள் போயிட்டு அங்க நாங்க பரப்புரை பண்ணிட்டு இருக்கோம். பரப்புரை பண்ணும்போது 500 ரூபாய் ஒரு ஓட்டுக்கு திமுக கார ஃபர்ஸ்ட் டிக்ளேர் பண்ணுது 500 ரூபாய் ஒரு ஓட்டுக்கு.
ம். சரி.
seeman அண்ணன் வராரு, வந்த பிறகு அந்த 500 ரூபாய் என்ன ஆகுது, 1000 ரூபாவா மாறுது.
ம்.
1000 ரூபாய் 1500 மாறுது. இறுதி 3 நாட்களுக்கு முன்னாடி 2000 ரூபாய் மாறுது. 2000 ரூபாய் யாருக்கு? நாம் தமிழருக்கு ஓட்டு போடுறேன்னு இருக்கான் பாருங்க வீட்டுல இளைஞன், அவனுக்கு.
அந்த மாரி ஞாபகம் இருக்கு. ஆ.
அவனுக்கு நீ வந்து எனக்கு ஓட்டு போட பிரச்சனை இல்லை, நீ யாருக்கும் ஓட்டு போட்டுறாத.
அதாவது சீமானுக்கு போட்டுறாத,
இந்த 2000 ரூபாய் 2000 ரூபாய் எடுத்துட்டு எங்கேயாவது போயிடு,
எனக்கு போட்டோட பரவாயில்ல, சீமானுக்கு போட்டுறாத, நாம் தமிழர் போட்டுறாத.
போட்டுறாத போட்டுறாத போட்டுறாத. அப்படி பரப்புரை பண்ணாங்க. இவங்க வந்து இன்னைக்கு சொல்றாங்க பெரியார பேசுனதால seeman அண்ணனுக்கு நாம் தமிழ் கட்சிக்கும் ஓட்டு விழுன்னு. பெரியார பேசுனதை பல பேர் ரசிச்சாங்க. நான் சத்தியம் மட்டும் சொல்றேன், நாங்க தங்கியிருந்த அறைக்கு பக்கத்துல ஒரு டீ கடை. அங்க டீ கடையில நானு நம்ம அசுரன் சரவணன் ரெண்டு பேரும் நின்னு டீ குடிச்சிட்டு இருக்கோம். அப்போ ஒரு தம்பி பேசுறான், ஏய் நம்ம கட்சிக்காரங்க தெரியல அவனுக்கு, என்ன முன்னாடி நின்று பேசிட்டு இருக்கான். ஏய் அந்த ஆள் அப்பவே வந்து 18+ ஆவே பேசியிருக்கான்டா, நமக்கு தான்டா தெரியல, அப்போ 18+ பேசியிருக்கான்டா, இவனெல்லாம் பெரியார்னு வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க பாரு, அவன் பேசுறான். அப்ப இந்த தாக்கம் யாருக்கு போய் சேர்ந்திருக்குன்னா இளைஞர்கள் மத்தியில போய் சேர்ந்துருச்சு. அது நமக்கான வெற்றி தான். இப்ப நமக்கு போட்டிருக்கிற இந்த 24,000 வாக்கும் யாரு போட்டது? முழுக்க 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 இளைஞர்கள் போட்ட ஓட்டு தான்.
இல்ல, ஆனா இது எப்படி சொல்றாங்கல்ல, அதிமுக போட்டியிடல, பாஜக போட்டியிடல, அப்ப அந்த வாக்குகள்லாம் சீமானுக்கு விழுந்துருச்சு அப்படிங்கிறாங்க.
போன முறை
அது எப்படி பாக்குறது?
தம்பி அதிமுக போட்டல, பாஜக போட்டியிடல. அப்ப அந்த வாக்கெல்லாம் seeman அண்ணனுக்கு விழுந்து, நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்து, அக்கா சீதாலட்சுமி குறைந்தபட்சம் 60,000 வாக்கு வாங்கியிருக்கும் அது விழுந்திருந்தா.
ஆமா, அதிமுக வாக்கு வங்கி, அதிமுக பெரிய வாக்கு வங்கில.
புரியுதா? ஆமா. அப்ப அந்த வாக்கும் இந்த பிஜேபியோட வாக்கும் விழுந்திருந்தா கிட்டத்தட்ட 60,000 வாக்கு வந்திருக்கும். நம்ம விக்கிரவாண்டி தேர்தலையாவது இந்த கட்சிக்காரன் நமக்கு ஓட்டு போடணும்னு ஒரு சில மேடைகள்ல நம்ம பேச்சாளர்கள் பேசணும். ஆனா இந்த தேர்தல்ல யாராவது ஒருத்தர் அதிமுக காரன் எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கன்னு நம்ம சொன்னோமா?
கிடையாது,
பிஜேபி காரன் நமக்கு வாக்கு செலுத்துன்னு சொன்னோமா?
கிடையவே கிடையாது.
அப்ப இவங்க என்னன்னா, போன முறை 10,500 ஓட்டு, இந்த முறை 24,000 ஓட்டு எப்படிடா வந்தது, எப்படிடா இவங்களுக்கு வந்துச்சு, நம்ம என்னென்னமோ செஞ்சோமோ, திருமுருகன் காந்தி எல்லாம் ஒரு ஆளுன்னு நினைச்சு அவனெல்லாம் நம்ம போய் பிரச்சாரம் பண்ண வச்சோமே. இந்த திருமுருகன் காந்தி மட்டும் பிரச்சாரம் பண்ணல, இப்ப எல்லாரும் பேசுறது திருமுருகன் காந்தி பிரச்சாரம் பண்ணி 222 ஓட்டு. திருமுருகன் காந்தி மட்டும் இல்ல, குடந்தை அரசன், KM Zarif, கிட்டத்தட்ட அதுவே 40 பேர் இருக்காங்க.
பெரிய
40 பேர் சேர்ந்து பெரியார மட்டுமே பேசி 222 ஓட்டு வாங்கியிருக்காங்க, 222 ஓட்டு. அப்ப பெரியாருக்கான வாக்கு 222 வாக்கு தான். பெரியார மட்டுமே பேசி வாங்கின வாக்கு 222 வாக்கு. பெரியாரை திட்டி வாங்கிய வாக்கு, அதாவது periyaar பேசியதை பேசி வாங்கின வாக்கு 24,000 வாக்கு. காந்தி தாத்தா வாங்கின வாக்கு தான் இந்த 1 லட்சத்தி சொல்ற வாக்கு.
நீங்க காந்தி தாத்தா காங்கிரஸ் நினைச்சிட்டு போறாங்க. காந்தி தாத்தா.
இல்ல இல்ல, அந்த காந்தி தாத்தா நோட்டு கொடுத்து வாங்கின வாக்கு. இது எல்லாமே வந்து இவரு தொரண்ண பேசும்போது சொன்னாரு, காந்தி தாத்தா கொடுத்து வாங்கின வாக்குன்னு. இது எலுமிச்சை பழம் வாங்கின வாக்கு.
மக்களை சூனியம் வைத்து வாங்கின வாக்குன்னு தான் நம்ம சொல்லணும்.
பகுத்தறிவாளர்களை எலுமிச்சம்பழத்தை கொண்டு போறதுல அது ஒரு வைப்பு இல்லைண்ணே. நீங்க அப்படிதான் பார்க்கணும்.
இல்ல அது அப்படிதான். என்னன்னா இவர் அந்த கில்லி படத்துல விஜய் சொல்லுவார்ல, தம்மா துண்டு பிளேடு மேல வச்ச நம்பிக்கையை ஓ மேல வைன்னு, அது போல இந்த எலுமிச்ச பழம் மேல வச்ச நம்பிக்கை periyaar மேல வைடா.
ஆனா இவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு திமுக தெரியும். இவங்க கடந்த காலங்கள திமுக அதிகாரத்துக்கு வந்ததுக்கு ஒரு பெரிய காரணம் ஈவே ராமசாமி எதிர்த்து தானே வந்தாங்க. இவங்க தான் எதிர்த்து பெரிய அளவுல வந்து ஈவே ராமசாமி எதிர்த்து அரசியல் பண்ணது திமுக தான். இன்னைக்கு அதே
தம்பி நல்லா பாரு, நல்லா பாரு, நல்லா பாரு, நீ சொல்றது முழுக்க முழுக்க உண்மை. இத நம்ம பேசுனா வந்து நம்ம periyaar எதிர்ப்புவாதிகள், நம்ம வந்து வலதுசாரிகள் அப்படி இப்படின்னு வாங்க. இத பேசுனது யாருன்னா முதல்ல இன்னைக்கு திமுகவுடைய மாணவரணி தலைவரா இருக்கிற ராஜீவ்காந்தி.
ஆமா.
சென்னை ராபின்சன் பூங்காவில் அண்ணா கட்சி ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னாரு தெரியுமா? அப்படி எல்லாம் பேசினவரு இவர்தான். பெரியாரு தள்ளாடுற வயசுல ரெண்டாவது பொண்டாட்டி கட்டிக்கிட்டாரு, அதனால நாங்க வந்து periyaar கிட்ட இருந்து முரண்படுறோம்னு அண்ணா சொன்னதை எங்க அண்ணன் ராஜீவ்காந்தி எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அப்ப இத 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 நான் பேசுனது பொய்ன்னு சொல்லுவாரா இப்ப?
இப்போ டெபாசிட் வாங்கலன்னு சொல்றாங்கண்ணே, அதை எப்படி பாக்குறீங்க? 2000 ஓட்டு தான் அது.
அப்படி டெபாசிட்டுக்கும் இல்ல தம்பி, டெபாசிட்டுக்கும் இப்ப நம்ம வாங்கின வாக்குக்கும் இருக்கிற வித்தியாசமே வெறும் 1200 வாக்குகள் தான். இப்ப நம்ம அங்கீகாரம் இப்ப வந்து நம்ம ஏற்கனவே போன 2019 தேர்தலே நம்ம பேசணும். தேர்தல் ஆணையமா பார்த்து கொடுக்குற அங்கீகாரம்ன்றது எங்களுக்கு வேறு, மக்கள் அங்கீகாரத்தை நம்ம பெற்றுட்டோம்னு, மக்கள் அங்கீகாரத்தை நம்ம பெற்றுட்டோம்னு பரப்புரை பண்ண அடுத்த தேர்தல் நம்ம தேர்தல் ஆணையத்துடைய அங்கீகாரத்தையும் நம்ம வாங்கிட்டோம். இப்ப என்ன செய்யறோம், இப்ப இந்த 24,000 வாக்கு சாதாரணமா நமக்கு கிடைக்கல. எண்ணற்ற கட்சி உறவுகளுடைய உழைப்பு, அக்கா சீதாலட்சுமி அவர்களுடைய உழைப்பு, அண்ணன் seeman அவர்களுடைய மாபெரும் உழைப்பு. அண்ணனுக்கு வந்து வந்த ரெண்டாவது நாள் வந்து தொண்டை கட்டிக்கிட்டு ரொம்ப உடம்பு முடியாம ஆயிட்டாரு. இருந்தாலும் தினமும் பரப்புரைக்கு வந்தாரு. தினமும் பரப்புரைக்கு வந்து தினம் தினம் வந்து அவருடைய பேச்சுக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் 1.25 மணி நேரம் பேசியிருக்காரு.
நேத்து கூட சொல்லிட்டாங்க அண்ணன், எனக்கு வந்து எல்லாம் போச்சு, விட்டு கொஞ்சம் நாள் மட்டும் விட்டுருந்தீங்கன்னா உங்களை கொளுத்திட்டு புதைச்சிட்டானா பெருப்பிட்டு இருப்பாப்லையே நேத்து.
பெரியார தோண்டி எடுத்து புடைச்சு இது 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 வந்து வலதுசாரி, இது இடதுசாரின்னு பிரிச்சு வச்சிருப்பாரு. இப்ப என்னன்னா, இப்ப இத்தனை பேருடைய உழைப்பு இருக்கு. ஆனா திமுக வாங்கின வாக்குல யாருடைய உழைப்பு இருக்கு? ஒரே ஆளுடைய உழைப்பு தான். அது வந்து அந்த பணம் யார் எடுத்துட்டு போய் கொடுத்தானோ, பூத்து பூத்தா எடுத்துட்டு போய் கொடுத்தான் பாருங்க, அவனுடைய உழைப்பு மட்டும்தான். அப்ப இப்ப இந்த 24,000 வாக்க 2000 ரூபான்னு போட்டுக்க, கிட்டத்தட்ட 40 கோடி கிட்டத்தட்ட வருது.
மக்களுக்கு தெரியும்.
அப்ப 40 கோடி செலவு பண்ணி வாங்குற வாக்க Naam tamilar katchi 40 லட்சம் கூட செலவு பண்ணல முழுசா. நம்ம செய்த தேர்தல் செலவு என்ன? முழுக்க முழுக்க வந்து அங்க தங்கி இருக்கிற உறவுகளுக்கான உணவு, தண்ணீர், போக்குவரத்து செலவு, துண்டறிக்கை, கைப்பதாகை, அந்த ஒளிபெருக்கி ஒளிவாங்கிக்கான வாடகை, இவ்வளவுதான்.
ம்.
அப்ப இதை மட்டுமே பார்த்து நம்மளால வந்து இந்த வாக்குகள் வாங்க முடியுதுன்னா இது Naam tamilar katchi யோட வளர்ச்சி தானே. போன முறை 10,000 வாக்கு, போன முறை 10,000 வாக்கு, இந்த முறை 24,000 வாக்கு, அப்படியே ஒரு மடங்கு அதிகமாயிருக்கும்.
ஆமா. அதனால அதிகமா இருக்கு, அதிகமா இருக்கு. ஆனா அதே போல திமுக 4000 ஓட்டு தான் கூட வாங்கியிருக்கு. கடந்த முறை வாங்கினதை விட இந்த முறை 4000 கூட வாங்கியிருக்கு. ஆனா Naam tamilar katchi கடந்த முறை வாங்கினதை விட 14,000 ஓட்டு கூட வாங்கியிருக்கு. இதை யாரு
இப்ப நான் என்ன கேக்குறேன், நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தாதீங்க, நம்மளுடைய போட்டிகளை வந்து நம்ம வந்து 26ல வச்சுக்கலாம். இப்ப வந்து நமக்கு வந்து மூணாவதா ஒரு எதிரி வந்துடக்கூடாது. இங்க வந்து மத்தியில ஆள்ற பாஜக, இங்க வந்து எதிர்கட்சியா இருக்கிற அதிமுக, நம்மளை வந்து தாண்டி இன்னொரு சக்தி உருவாகிடக் கூடாதுன்னு இந்த திமுகவுடைய அமைச்சர் உட்கார்ந்து பேசி அத்தனை அதிமுகவுடைய ஒன்றிய செயலாளர்களை அழைச்சி பேசி அவங்க காலை நக்கி வாங்கின வாக்குகள் தான் இந்த வாக்கு. இது கூட இல்ல, அதை செய்யலைன்னா 60,000 வாக்குகளை தாண்டியே இருக்க முடியாது திமுக.
ம்.
கடைசி 3 நாள்ல செஞ்ச வேலை இது.
தில்லுமுல்லு பண்ணியிருக்காங்க.
ஆமா, பாஜக தேமுதிக ஆட்களை அழைச்சி பேசினாரு அமைச்சர்.
ஆ. ம்.
இது நாங்க இருக்கும்போது நாங்க போய் வாக்கு சேகரிக்க போறோம்.
திரும்ப
அங்க வந்து அதிமுகவுடைய படம் போட்டிருக்கு, அந்த கேட்ல வந்து அதிமுக ஒன்றிய செயலாளர்னு போட்டிருக்கு. அவர் வீட்டுக்கு போய் கேட்கிறோம், ஐயா இந்த மாதிரி அதிமுக தான் நிக்கிறேன், எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க. இல்ல நேத்து அமைச்சரை கூப்பிட்டு பேசிட்டாங்க, ஒரு ஒன்றிய செயலாளருக்கு 30,000 ரூபாய் பணம் கொடுத்துருக்காங்க,
ம். ஆனா இதெல்லாம் வெளியே, இந்த செய்தியெல்லாம் வெளியே வரவே இல்லையா?
கொடுத்துருக்காங்க. இல்ல இப்ப தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு, அந்த காணொலி ஆதாரமா வெளியிட்டு இருக்கோமே.
ம். ம்.
ஏன்னா இப்ப வந்து அதிமுகவுடைய வாக்குகள் வந்து நாம் தமிழருக்கு போனாலோ இல்லை அதிமுகவுடைய வாக்குகள் நோட்டாவுக்கு போனாலோ, இங்க வந்து நாம் தமிழரும் இந்த திமுகவும் வந்து சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துலதான் ஒரு போட்டி இருந்திருக்கும்.
ம்.
இங்க வந்து போட்டியை வந்து நாங்க வந்து பெருசா நாங்க வந்து திமுக ஆட்சி காலத்துல வந்து நாங்க செஞ்ச சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்டோம்னாங்க. எங்க நீ ஓட்டு கேட்ட முதல் சொல்லு, எந்த இடத்துல ஓட்டு கேட்ட?
ஓட்டே கேட்கலையே. ம். எங்கேயுமே பரப்புரை செய்யலையே அவங்க.
பரப்புரை செய்யல தம்பி, உண்மையிலேயே சொல்ற, பரப்புரை செய்யல. இந்த ஆர்டிஐ போட்டு வேணா வாங்கிப்பாரு. இந்த எங்க பொதுக்கூட்டம் போட்டாங்க, எங்க தெருமுனை கூட்டம் போட்டாங்க, எங்க அனுமதி கடிதம் கொடுத்து வாங்கியிருக்காங்கன்னு கேட்டுப்பாரு.
ம்.
இல்ல, இவங்க செஞ்ச ஒரே வேலை, அந்தந்த ஒரு வீட்டுக்கு 2 பேர் அழைச்சிட்டு போயிட்டு ஒரு ரவுண்ட் அப்படி சுத்திட்டு வந்துட்டு ஒரு 15 நிமிஷம் ரெஸ்ட், அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு ரவுண்டு போயிட்டு வந்த பிறகு 300 ரூபா பணம்.
ம். ம். இதுதான் வேலையா வச்சிருக்காங்க.
டெய்லி வாக்கிங். போன முறை வந்து பட்டியல் அடைச்சாங்க, இந்த முறை வாக்கிங் கூட்டிட்டு போனாங்க, அவ்வளவுதான்.
ம்.
விசிக தலைவர் திருமா சொல்றாருன்னா, Naam tamilar katchi வந்து மறைமுகமா பாஜகவோடையும் அதிமுகவோடையும் கூட்டணி வச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு, ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அப்போ மக்கள் நீதி ஏற்கனவே எங்க அண்ணன் திருமாவளவன் பேசக்கூடாது பேசக்கூடாது நம்ம கடந்து போறோம். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வைகோ எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டணி ஆரம்பிச்சாங்கல்ல, அந்த கூட்டணி பாஜகவோட போயிட்டு கூட்டணி பேசிச்சா இல்லையா?
ம். ம். இல்ல, ஆல்ரெடி அவங்க கூட்டணி இருந்திருக்காங்க.
இல்ல இல்ல, நான் இப்போ இந்த சமீப காலத்துல கேக்குறேன்.
அதிமுக. ம்.
திமுகவோடு போய் சேர்றதுக்கு முன்னாடி விஜயகாந்த் தலைமையிலான கூட்டணி போய் பாஜகவோடு கூட்டணி பேசிச்சா இல்லையா?
ம்.
வைகோ போய் பேசினாரா இல்லையா? அப்படி பேசப்பட்டிருந்தா நாங்க இது வரைக்கும் கூட்டணி கிடையாது, நாங்க தேசிய கட்சிகள் பாரதிய ஜனதா காங்கிரஸோடு நாங்க கூட்டணி கிடையாது, இங்க இருக்க எந்த திராவிட கட்சிகளோடும் நாங்க கூட்டணி இல்லைன்னு நாங்க வெளிப்படையா சொல்றோம். எங்களுக்கு அந்த திமிர் இருக்கு, எங்களுக்கு அந்த தைரியம் இருக்கு. ஏன் அண்ணன் திருமா எங்களை பார்த்து பாஜகவுடைய கைக்கூலின்னு சொல்றாரு? நாங்க அதே கேள்வியை அண்ணன் திருமாவை பார்த்து கேட்டா மரியாதையா இருக்குமா?
அதான் கேட்டீங்களே. <laughs>
இல்ல தம்பி, நான் என்ன கேக்குறேன், நான் வந்து விடுதலை சிறுத்தைகள்ல பயணிச்சாலு, நான் வெளிப்படையா ஒரு சவாலை விடுறேன்.
ம். ஓ.
எங்கள் அண்ணன் seeman அவர்கள் சொல்வது போல ஸ்டாலின், நான் என்னுடைய வாழ்நாளில் இனி வருங்காலங்களில் பாஜகவோடு ஒட்டுமில்லை உறவும் இல்லை, நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு முறை சொல்ல சொல்லுங்க, நான் விடுதலை சிறுத்தையில போய் சேர்ந்துக்கிறேன்.
ம்.
சொல்லுவாரா? பல முறை நம்ம கேட்டிருக்கோம், பல முறை நம்ம கேட்டிருக்கோம்.
அது அவங்க கட்சி
நீங்க வந்து பாஜகவுடைய கைக்கூலின்னு எங்களை சொல்றதுக்கு முன்னாடி உங்களை நீங்களே சுய பரிசோதனை செஞ்சுக்கங்கன்றோம்.
ம்.
இன்னைக்கு பாஜகவோட கைக்கூலி நாம் தமிழரா இருந்தா இந்த சிக்கந்தர் மலை, இந்த திருப்பரங்குன்ற மலை விவகாரத்துல அது சிக்கந்தர் மலையா முருகன் மலையான்னு விவாதம்,
ஆமா. சிக்கந்தர் மலையா அப்படின்ற.
அப்படி விவாதம் வரும்போது Naam tamilar katchi யில அண்ணன் seeman அவர்களுடைய அறிக்கையை நம்ம எடுத்து போடும்போது இந்த பிரச்சனை வந்து இதுக்கான முடிவு அந்த அறிக்கையில இருக்கு. இது எவன் மலை கிடையாது, இது தமிழர் மலை.
ஆமா.
அங்க நாங்க வந்து தர்காவுக்கு போவோம், அங்க கோயிலுக்கு போவோம், அது எங்களுடைய உரிமை. அந்த அந்த அறிக்கையுடைய முதல் வரியே லக்கும் தீனக்கும் வலியதின், உங்களுடைய மார்க்கம் உங்களுடையது, அவர்களுடைய மார்க்கம் அவர்களுடையது. அப்படிதான் அந்த அறிக்கை ஆரம்பிக்குது. அப்ப எங்களை பார்த்து நாங்க வந்து எல்லா பிரச்சனைகளையும் இங்க இஸ்லாமியருக்கு எதிரான பிரச்சனைகள் வரும்போது இஸ்லாமியர்கள் கைகோர்த்து நிக்கிற Naam tamilar katchi யை பார்த்து அண்ணன் திருமா அவர்கள் வந்து RSS உடைய கைகூலி, பாஜகவுடைய கைகூலி அப்படின்னு பேசுறாரு. இந்நாள் வரையில் அந்த பிரச்சனைக்கு, அந்த மலை விவகாரத்தில், அந்த முருகன் கோயில் விவகாரத்தில், அந்த சிகந்தர் தர்கா விவகாரத்தில் ஸ்டாலின் அவர்கள் நிலைப்பாடு என்ன?
Silent mode activate.
சரியா? இப்ப இதே வந்து இந்த தேனி எம்பி பேசுறாரு, இந்த அதிமுக இருந்து போனாரு அவரு. அவர் என்ன சொல்றாரு, அது வந்து அங்க போய் ஆடு மாடு அறுக்கிறதை எப்படி ஏத்துக்க முடியும்? ஆடு அறுக்கிறது கோழி அறுக்கிறது எப்படி ஏத்துக்க முடியும்? இன்னைக்கும் பல புதுக்கோட்டை பக்கத்துல, நம்ம சொந்த ஊர் புதுக்கோட்டை பக்கத்துல வந்து பல முருகன் கோயில்கள்ல வந்து கோழி பலியிடுற வழக்கம் இருக்கு, இன்னைக்கும் இருக்கு.
இருக்கு, இருக்கு. இருக்கு.
அப்ப இவங்க வந்து அங்க வந்து நீங்க கோழி அறுக்கிறது, அந்த மலையை வந்து புனிதத்தன்மையை கெடுக்கிறது நாங்க எப்படி ஏத்துக்க முடியும்? இன்னைக்கு நேத்துக்கு அறுத்துட்டு இருக்காங்க.
ம்.
பல நூறு ஆண்டு காலமா அங்க அந்த வேலை நடந்துட்டு இருக்கு.
ம்.
அப்ப இத வந்து இன்னைக்கு இந்த பிரச்சனையை கலப்புனது வந்து பாஜகன்றோம். இந்த பிரச்சனைக்கு முதலாக ஒரு புள்ளியை வச்சு கோடு போட்டது திமுக தான், அறநிலைத்துறை தான்.
அங்க பெரும் கூட்டம் கொண்டாங்கல்ல, நீங்க பாருங்க, கூட்டத்துல வந்து அண்ணன் seeman அவர்கள் தலைமையில ஒரு ஆர்ப்பாட்டம்னா அந்த கூட்டத்தை வந்து காவல்துறை வச்சு ஒடுக்க கைது செய்து, ஆனா அவ்வளவு பெரிய கூட்டத்தை எங்கிட்ட இருந்து கூட விட்டது காவல்துறை?
ஆமா. ம். ம்.
அந்த காவல்துறை நேரடி கட்டுப்பாட்டு வச்சிருக்கிறது ஸ்டாலின் தானே. அப்ப பாஜக அந்த கூட்டத்தை ஒருங்கிணைக்குதுன்னா அதை நான் தகர்க்க வேண்டியது திமுக அரசுடைய கடமை இல்லையா?
ம்.
ஆனா செய்யவே இல்லையே. அப்ப வந்து ரெண்டு வேடிக்கை பாக்குதா?
தம்பி, இப்ப என்னன்னா, இந்த ஈரோடு இடைத்தேர்தல் அதோட அந்த சூடா வந்துட்டு இருக்க பெரியாருடைய பின்பங்கள் வந்து இங்க இதுல சொல்லுவாங்க, ரப்பர் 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 ரப்பையா கிழிக்கிறாங்கன்னு, அந்த மாதிரி ரப்பர் ரப்பர் ரப்பையா கிழிச்சிட்டு இருக்கோமா? சோ இதுக்கு வந்து ஒரு கவுண்டரா ஒரு பிரச்சனை, இந்த கோட்டுக்கு பேரலா இன்னொரு கோடை போட்டு பெரிய கோடை போட்டு இதை மறக்க அடிக்கணும்ன்ற ஒரு நோக்கத்துக்காக இந்த பிரச்சனையை உருவாக்கப்பட்டது.
ம்.
சரியா? இந்த பிரச்சனையை வந்து Naam tamilar katchi அப்படி லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணி, ஏன்னா நம்ம வந்து முருகன் நம்ம முப்பாட்டன் நம்ம தூக்கி கொண்டாடுறோமா, இங்க வந்து இஸ்லாமியருக்கு Naam tamilar katchi எதிரானது அப்படின்னு கொண்டு போனா நம்ம வந்து இதுல வந்து தடம் புரண்டுருவோம், நம்ம வந்து மடைமாற்றப்படுவோம்னு நினைச்சாங்க.
ஆ. ஆ.
ஆனா இதை வந்து லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டோம். டேய், அது அந்த மலையே எங்க மலைதான், நீ மூடிட்டு போய் உன் வேலையை பாருன்ட்டோம்.
அது தமிழர்கள் மலை. இங்க இஸ்லாம் தமிழர்கள் தான்.
ஆமா.
இங்க இருக்கக்கூடிய மற்ற இது ஒரு கட்டமைப்புல இருக்கக்கூடியவங்களும் தமிழர்கள் தான் முக்காவாசி பேர்.
ம்.
இவங்க இந்து உள்ள வச்சிருக்காங்கிறதா நமக்கு குற்றச்சாட்டா இருக்கு.
ம்.
நம்ம தமிழ் தமிழம்ங்கிற ஒரு மதத்தை உருவாக்கம் தானே நாம் தமிழ்ச்சி சொல்லுது.
ம். தம்பி, பொதுவா வந்து பல பல புனித ஸ்தலங்கள்ல இப்போ வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போறோம், முன்னாடி ஒரு தர்கா இருக்கு, புரியுதா? அப்போ வந்து அங்க இருக்கிற மக்கள் அதை ஒற்றுமையா தான் எடுத்துக்கிறாங்க. அதை கோயிலுக்கு போறவங்க இந்த தர்காவுக்கு வராங்க, இந்த தர்காவுக்கு வரவங்க அந்த கோயிலுக்கு போறாங்க. அது வந்து ஒரு வழிபாடு முறையாவே இருக்கு.
ம்.
ஆனா இவங்க புதுசா இதுக்குள்ள ஒரு சர்ச்சையை கிளப்புறது. நான் என்ன கேட்கிறேன், அறநிலையத்துறைக்கு அவ்வளவு அக்கறை இருந்துச்சுன்னா எத்தனையோ அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடங்களை திமுக ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கு. எவ்வளவு நீங்க மீட்டிங் இந்த 4 வருஷத்துல?
இப்போ வக்பு வாரிய தலைவர் வந்து ஏற்கனவே இருந்த வக்பு வாரிய தலைவர், முஸ்லீம் லீக்குடைய மூத்த தலைவர், வேலூருடைய முன்னாள் எம்பி ராஜினாமா பண்ணிட்டு போறாரு.
ம்.
இப்போ வக்பு வாரியத்துடைய தலைவர் அப்துல் ரஹ்மான் வந்து ஏற்கனவே இங்க வேலூருடைய எம்பியா இருந்தாரு, முஸ்லீம் லீக்குடைய மூத்த தலைவர். அவர் வந்து என்னால வக்பு வாரியத்துல வந்து சுதந்திரமா செயல்பட முடியல, அழுத்தங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜினாமா பண்ணிட்டு போறாரு. அப்ப ஏன் அவர் ராஜினாமா பண்ணிட்டு போனாரு, என்ன அழுத்தம், அழுத்தத்தை யார் கொடுத்தா அப்படின்றத எந்த ஊடகமும் எடுத்து பேசல.
ம்.
இது ஸ்டாலின் தரப்புல இருந்து எந்த வித அறிக்கை வந்து இதனாலதான் அவர் ராஜினாமா பண்ணாரு. அவர் ராஜினாமா பண்ணிட்டு போன பிறகு அவர் எங்க இருக்காரு, முஸ்லீம் லீக்ல பயணிக்கிறாரா, எதுவுமே தெரியல.
ம்.
அப்ப ஏதோ ஒரு உள்ள அரசியல் நடக்குது, சிறுபான்மையின மக்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக ஏதோ ஒரு உள்ள அரசியல் நடக்குது. அதை வந்து அப்துல் ரஹ்மான் அவர்கள் கண்டுபிடிச்சிட்டாரு, அதனாலதான் அவர் விலகிட்டாரு. அப்படித்தானே பாமர மக்கள் நினைப்பாங்க,
ஆமா.
அதுதானே உண்மை.
ம்.
அப்ப இது எல்லா பிரச்சனையும் மூடி மறைக்கிறதுக்காக புதுசா ஒரு பிரச்சனை கலப்புது அறநிலையத்துறை. நான் என்ன கேட்கிறேன், அறநிலையத்துறைக்கு அந்த கோயில் சொந்தமா, அந்த மலை சொந்தமா?
ம். சரியான கேள்வி.
அறநிலையத்துறையுடைய கட்டுப்பாட்டுல கோவில் வருமா, மலை வருமா?
ம்.
அப்ப எங்க பாட்ட முருகன் வேலை வச்சுக்கிட்டு என்ன வேட்டையாடி தின்னாம வேலை வச்சு பழம் பறிச்சு தின்னுட்டு இருந்தானா? இந்த கேள்வி வருது இல்ல?
ஆமா. ஆமாமா.
அப்ப இதுக்கு பதில் யார் தருவா?
ம்.
ஐயா ஸ்டாலின் சொல்லுவாரா?
முருகனையே வேடன் தான் சொல்றாங்க. வேட்டை சமூகம் தானே அவரு. வேடன் வேடன்றப்ப காடுகள்ல இருந்து வந்தவர் தானே அவரு. காடு இல்லன்னா வெள்ளரிக்காய் ஆ.
ம். அப்ப இந்த கேள்வி எல்லாம் வரும்போது இந்த கேள்விக்கான பதில் யார் கொடுப்பா? ஸ்டாலின் சொல்லுவாரா, இல்ல உதயநிதி சொல்லுவாரா?
ம்.
அறநிலைத்துறை அமைச்சர் அவர் ஸ்டாலின் அவர்கள் வீட்டுல இருக்கிற கிச்சன்ல வந்து பருப்பு குறைஞ்சிருக்கா, வெந்தயம் இருக்கா, பெருங்காயம் இருக்கான்றதை பாக்குறது அவருக்கு வேலையா இருக்கு.
ம்.
அவர் வந்து கேபினெட் மினிஸ்டரா இல்ல, கிச்சன் கேபினெட் மினிஸ்டரா இருக்காரு அவரு.
ம்.
அப்ப இப்படி எல்லாம் இருக்கும்போது அவர் வந்து புதுசா ஒரு கதையை கிளப்பி புதுசா அவர் என்னைக்காவது ஒரு நாள் அறநிலைத்துறை அமைச்சருடைய பேட்டி 10 நிமிஷத்துக்கு மேல உட்கார்ந்து பார்க்க முடியுமா சொல்லு?
முடியாது.
அவர் 3 நிமிஷத்துக்கு மேல பேசினாலே வந்து சென்னை ஸ்லாங்ல பேச ஆரம்பிச்சிருவாப்ல.
ஆமா, ஆமா.
அதனாலேயே அவர் வந்து பல முறை வந்து மேயரை பேட்டி கொடுக்க சொல்லிட்டு இவர் பின்னாடி நிற்பாரு.
ஆமாமா.
இப்படிப்பட்ட ஆட்கள்கிட்ட அதிகாரம் மாட்டிக்கிட்டு இன்னைக்கு சிக்கி தவிக்குது. இந்த சிக்கந்தர் மலையாக இருந்தாலும் சரி, முருகன் கோயிலாக இருந்தாலும் சரி, அந்த அந்த நிலம் நம்முடையது.
ம்.
நாங்க அங்க வந்து வழிபாடு பண்ணிக்கிறோம், என்ன வேணாலும் நாங்க பண்ணிக்கிறோம், நீங்க வேடிக்கை பார்த்தா மட்டும் போதும்.
ம்.
பாஜகவும் திமுகவும் ஒண்ணுன்றத பல விடயங்களை நிரூபிச்சிருக்காங்க, இப்போ நிரூபிச்சிட்டாங்க.